விசிக கட்சியின் கொடியேற்றத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரசன்னாவிடம் கேட்கலாம்.
சினிமா செய்திகள் பாக்குறது இல்ல. யாருங்க எங்க பொறுப்பாளர் முதல்வர்? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது குரல் இல்லை. இந்த குரல் எங்கிருந்து வர வேண்டும்? ஏன் சினிமா துறை ஒரு நிறுவனத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது? நாலாயிரம் கோடி ரூபாய் இண்டஸ்ட்ரி ஒரு நிறுவனம் எப்படி கட்டு கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறது? ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சினிமா ஒரே நிறுவனத்தால் மட்டும் எப்படி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது? தேர்தலுக்கான பணிகள் மண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் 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 அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது. இரண்டாயிரத்தி